வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நம்ம ஏரியா அப்படி தான். நான் பேசுறத விட பின்னாடி பேசுகிற சவுண்டு ஜாஸ்தி கேட்கும். மாய் தக்காளி செய்ய தக்காளி, ஆ சரி, ஓகே. தக்காளி ஓகே. டிஃபன்லாம் பண்ணிட்டீங்களா? இப்போ தான் கீழே போய் தம்பியை குளிப்பாட்டிட்டு அவன் டிஃபன் தட்டு லுங்கியெல்லாம் கட்டிட்டு மேலே வந்தேன். மேலே வந்து 2 தோசை சாப்பிட்டேன், அவ்வளோதான். இப்போ சாப்பிட்றது கம்மி பண்ணிட்டேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாக்கிங் போகிறது, சில நேரம் வாக்கிங் போகிறதில்ல. உடம்பு கொஞ்சம் குண்டாச்சு தெரியுதுங்களேன். 100 கிலோலேருந்து 90 கிலோ வந்தால் 90 கிலோ 92 93 ஆகிட்டேன் மறுபடியும். ஒரு சோம்பேறித்தனம் உடம்புல வந்து அப்படியே உட்காந்து அமுக்கிட்டுது. ஒழுங்காக போனோம், ஒழுங்காக போயின்னு 3 மாதம் நல்லா ஒரு மழை பெஞ்சது சொதப்பிடுச்சு. சரி ஓகே, இன்றைக்கி என்ன பண்ணலாம்? மதியானம் சாப்பாடு வந்து சூரிக்கு வந்து ஊற்றி கொடுத்துருவாங்க. ராயன் படம் போகலான்ட்டு இருக்கேன். தனுஷ் சார் படம் ரொம்ப பிடிக்கும். துள்ளுவதோ இளமையிலேருந்து அவர் படம் பார்த்துட்டு இருக்கேன் நான். ரொம்ப பிடிக்கும், அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. காதல் கொண்டேன், துள்ளுவதோ இளமை, லாஸ்ட்டு நான் பார்த்து வியந்த படம் அசுரன், வேறு லெவல். அந்த சேவல் வச்சு ஒரு படம் இருக்கும், ஆடுகளம், பா அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இன்றைக்கி ராயன் படம் போகலான்ட்டு இருக்கேன். ஏன்னா டைரக்ஷனாக அவர் தான், தனுஷ் சார் தான். சரி போய் பார்த்தோம்னா நான் வந்து சினிமா பைத்தியம், சினிமானா ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஒய்ஃப் வந்து இப்போ கூப்பிட்டா கூட வரமாட்டாங்க. கோயிலுக்கு கூப்பிட்றீங்களா, திருவேற்காடு, மாங்காடு, நங்கநல்லூர் உடனே வருவாங்க. நம்மளுக்கு கோயிலில் ஓகே இருந்தாலும் ஒரு மனுஷனுடைய கவலையை மறக்கடிக்கிறது, ஒரு கொஞ்சம் 2 மணி நேரம் தன்னை மறந்து படம் பார்க்குறது சினிமா மட்டும்தான். சரி ராயன் படம் போகலான்ட்டு இருக்கேன். ரொம்ப பேசுகிறனோ. சரி, இங்கே காசி தேட்டரில் இருக்குது, அப்புறம் குமரன் தேட்டரில் போட்டிருக்காங்க. காசி தேட்டரில் இல்லாட்டி உதயம் தேட்டர், எதனா ஒரு தேட்டரில் போயிட்டு படம் பார்த்து வரலாம் வாங்க. எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். Raayan last time Indian 2 பார்த்து ரொம்ப நொந்துட்டேன் நான், ரொம்ப ரொம்ப நொந்துட்டேன். ராயன் படம் எப்படின்னு பார்க்கலாம். ஓகே, காசி தேட்டரா உதயம் தேட்டரா தெரில. எந்த தேட்டர் கொஞ்சம் காலியாக இருக்கோ அங்கே தான் போக வேண்டியது. நேராக தேட்டருக்கு தான் போகிறேன். தேட்டருக்கு வந்துட்டேன். காசி தேட்டர் போயிருந்தேன், அங்கே 12 மணி ஷோன்னாங்க. இங்கே காசி டேக்கிஸ்னு இருக்குது. பெரிய 4 தேட்டர் 5 தேட்டர் இருக்குல்ல சார் உள்ள? சார் இங்கே வந்தேன். இங்கே பார்த்தா படம் போட்டிருக்காங்க. 12 மணி தான் ஷோ இருக்கான் ராயன் படம். இங்கே பாருங்கள், நான் நடித்த பிதா படம் தெரியுதுங்களா? பிதா நம்ம டைரக்டர் சுகன், அதுவும் தேட்டர் தான் போயின்னு இருக்கு. பக்கத்தில் லைன் தான் போட்டிருக்கு. நான் படம் பார்த்துட்டேன். ராயன் படம் பார்க்கணும், எப்படின்னு பார்க்கலாம். இல்லை ஒரு 12 மணி எதுக்கு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணோம். சரி அங்கேயே போயிடலாம். மணி இப்போ என்ன ஆகுதுன்னா 11:15. ஐயோ முக்கால் மணி நேரம் உட்காந்துருக்கணுமா? சரி ஓகே, பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே, கடைசியில் சுற்றி கித்தி நம்ம ஏரியாவில் முக்கியமான theatre, main theatre Udhayam theatre. இந்த தேட்டருக்கு வந்துட்டேன். இந்த தேட்டர் ராயன் போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, கூட்டம் இல்லை. படம் எப்படின்னு பார்க்கலாம். ராயன் இந்த தேட்டர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, விற்றுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் தெரியல. ஆனால் பழைய தேட்ரு ராயன் படம். டிக்கெட்டு 112. அது என்னன்னு தெரியல, 112. 2 ரூபா இருந்துச்சு என்கிட்ட, கொடுத்துட்டேன். சரி ஓகே. டூ வீலர் பார்க்கிங் ஒரு 30 ரூபா. இது ஒரு 140 ரூபா. அப்புறம் ஃப்ரீயாக தான் இருக்குது தேட்ரு. உள்ளே போகலாம். உள்ளே அனுப்பிட்டாங்க அவங்கள. ஸோ உள்ளே போகலாம். எல்லா தேட்டர் மாதிரி இட மிஷின் இருக்கும். அப்போல்லாம் இட மிஷின் போட்டு பார்த்தா ஒரு சந்தோஷம் தான் அது. தேட்டர் காலியாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. அவ்வளோதான். ஒரு 50-100 பேர் இருப்பாங்க.
ரொம்ப அதிகம் தான்.
உங்களுக்கு உங்க பெரியவன்னா ரொம்ப பிடிக்குமா?
பிடிக்கும்னா ரெஸ்பெக்ட்.
ஏதோ ஏப்ப சாமிக்கெல்லாம் கட்டி வச்சிடாதனா.
அப்ப நீ
படம் இன்டர்வல். படம் எப்படி சொல்கிறேன்னு தெரில. ஒரு வெட்டு குத்து ரத்தம் தெறிக்குது படம் ஃபுல்லாக. ஓகே, ஒரு டீனா காஃபினா சாப்பிட்லாம்.
அவன் பெரிய ஆம்பளை தைரியசாலி, அவன் இங்க வந்து போட சொல்லு.
இறங்கி வந்து போடுறது.
கரண்ட் வேறு போயிடுச்சு. கரண்டு போச்சு, எல்லாம் கத்துறாங்க. 5-6 வாட்டி கரண்டு போயிடுச்சு பாருங்க. அப்படியே பிச்சை அப்படி நின்று போச்சு. எல்லாம் கத்தின்னு கிடக்குறாங்க தேட்டரில். படம் முடிஞ்சிச்சு. படம் ஃபுல்லாக ரத்தம், கத்தி, வெட்டு, குத்து. ஒருத்தர் 500 பேரை குத்துறா தெரில. பைக்குமாக இருப்பணும். படம் கண்டினியூஸாக பார்க்க முடியல. ஒரு 5 தடவை மேலே கரண்டு போச்சு. 5 தடவை 6 தடவை மேலே கரண்டு போயிடுச்சு. ஊமை படமாக ஓடி இருந்துச்சு. வந்துட்டேன். என்னடா இந்த இடத்துல என்ன கரண்ட்டு தான் அடிக்கடி போயிருந்துச்சு.
அப்பாடி, ஒரு வழியாக ராயன் படத்துக்கு போயிட்டு வந்துட்டேன். படம் எப்படின்னு சொல்லிட்டுங்களா? தேட்டரில் சொல்ல முடியல. கத்தி எடுத்தவன் கத்தியில் தான் சாவான், துப்பாக்கி எடுத்தவன் துப்பாக்கியில் தான் சாவான்வாங்க. அந்த மாதிரி படம் ஃபுல்லாக இவன் அவனை குத்துறான், அவன் இவனை குத்துறான், இவன் அவனை குத்துறான், யார் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரே குத்தல் குத்தல் குத்தல். படம் ஃபுல்லாக ரத்தம் செதறது, பறக்குது, பயங்கர மியூசிக். எனக்கு அந்த படத்துக்கு நான் போனது முக்கிய காரணம், ஒரு சாங் நான் அடிக்கடி யூடியூப்பில் கேட்பேன், உசுரே நீதானே நீதான். நான் ஆரம்பத்துல வரணும், பாட்டு வரல பாட்டு வரல பாட்டு வரல பாட்டு வரல, இன்டர் வரைக்கும் பாட்டு வரல. சரி, இன்டர் மேலே வந்து பார்த்தா வரவில்லை. அப்படின்னா படமும் முடிய போகுது, என்னடா பாட்டு வரல பார்த்தா போகி போகி போகின்னு வருது. அந்த பாட்டு நடுவில் ஒரு பிட்டு மட்டும்தான் அது, உசுரே நீ. அந்த சீனு தனுஷ் வந்து அவங்க தங்கச்சியை பார்க்குறப்ப கூஸ் பம்ப்ஸ் ஆச்சு. ஓகே, அந்த மாதிரி 2-3 சீன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு, கூஸ் பம்ப்ஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. படம் ஃபுல்லாக build up build up build up. ஃபேமிலியோடு போய் எங்கள் ஒய்ஃபுக்கெல்லாம் இந்த படம் சத்தியமாக பிடிக்காது, தாய்மார்களுக்கு பிடிக்காத படம். ஒரே வெட்டின்னு தான் எப்படிங்க பார்ப்பாங்க. இது ஆடுகளம் கூட அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட சூப்பராக இருக்கும் படம். அப்புறம் என்ன சொன்னாங்க, தனுஷ் அசுரன் அதுவும் வெட்டுறாங்க, பட் படம் வேறு மாதிரி இருக்கும். படத்தோட நம்ம அப்படியே ஒன்றி போவோம். ஆனால் இந்த படத்தில் தலைவலி பயங்கரமாகிடுச்சு. மியூசிக் டமா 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 டமான்னு ஏறுற மாதிரி ஒரு இடத்துல நல்லா மியூசிக் போடுறாரு, ஒரு இடத்துல ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது, பாட்டும் கேட்க மாட்டேங்குது. ஆக மொத்தத்தில் தேட்டரில் நான் போனது மட்டமான பெஸ்ட்டு தேட்டரு இந்த சிட்டி வந்து உதயம் தேட்டராக இருந்துச்சு. இப்போ 5 வாட்டி கண்டு போயிடுச்சு. 5-6 வாட்டி கண்டு போயிட்டு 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 அந்த கண்டினியூஷன்லாம் போயிடுச்சு, தலைவலி வந்துடுச்சு. சரி, படம் பார்க்கலாம், தனுசு ஓசரம் பார்க்கலாம், அவ்வளோ ஒரு வாட்டி பார்க்கலாம். என்ன கதையோட தீம்னா, தம்பி 2 தம்பிங்க ஒரு தங்கச்சி பாசமாக இருக்கார். கடைசியில் அவங்க காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு. கடைசியில் 2 தம்பிங்களும் வந்து இவர் கத்தியில் குத்திடுறாங்க. கத்தியில் குத்தின தம்பியை தங்கச்சி ஒரு அண்ணன் பழி வாங்குது, இவர் ஒரு தம்பி வந்து பழி வாங்குறாரு. பழி வாங்குறனா குத்துறாரு. இந்த காலத்தை இந்த இதில் என்ன தெரியுதுன்னா, கூட பிறந்தவங்கள இந்த காலத்தில் குத்துவாங்கன்னு தெரியுது. நல்லா நச்சுக்குன்னு குத்திடுவாங்க கூட பிறந்தவங்கள தெரிஞ்சிச்சு. ஸோ நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். படத்தில் இல்லை வாழ்க்கையில் கூட அது நடக்குது. நடக்குதா இல்லையா? கூட பிறந்தவங்க குத்துவாங்க எல்லா வகையிலும். ஸோ கதையை தெரிஞ்சுக்கணும். படம் நான் பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம். வரப்போ போகிறப்போ எனக்கு டிக்கெட் ஒரு 112 ரூபா டிக்கெட்டு, 30 ரூபா டோக்கன், டூ வீலர் டோக்கனு, ஒரு 20 ரூபா மாத்திரை வாங்கி வந்தேன். பேராசிட்டம் 650 ஒன்று போட்டு நம்ம தூங்கணும். பயங்கரம் விண்ணு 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 தலைவலிக்குது. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.